லக்ஷ்மி திருமகள், அலைமகள், ஐஸ்வர்யா, வைஷ்ணவி, நாராயணி, பார்கவி அப்படின்னு சொல்லி பல பேரால் அழைக்கப்படுற லக்ஷ்மி பத்தியான சுவாரஸ்யமான எட்டு உண்மைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். லக்ஷ்மி அப்படிங்கிற சொல்லுக்கு லட்சணம் பொருந்தியவள் அப்படிங்கிறது பொருள். மகாவிஷ்ணுக்கு பிடிச்ச துளசி லக்ஷ்மியோட அம்சமா சொல்லப்படுது. இதனால வீட்டுல துளசி மாடம் வச்சு வழிபட்டா எல்லா செல்வங்களும் கிடைக்கும். வாழை, மாவிலை, எலுமிச்சம்பழத்துல லக்ஷ்மி வாசம் செய்யறாங்க. அதனாலதான் சுபகாரியங்கள்ல இதெல்லாம் பயன்படுத்தப்படுது. திருமணமான பெண்களோட தலைமுடியின் முன்வகட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யறதுனால திருமணமான பெண்கள் முன்வகட்டுல குங்குமம் வச்சுக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்தனுக்கு ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட அனுக்கிரகம் வேணும் அப்படின்னா முதல்ல மகாலட்சுமி அவங்க சரணடையணும். லட்சுமிக்கு உலூகம் அப்படின்னு சொல்லப்படுற ஆந்தை ஒரு வாகனமா இருக்கு. மேற்கு வங்காள பகுதியில லட்சுமியை பூஜை செய்யும் போது ஆந்தையை வழிபடுறதை வழக்கமா கொண்டிருக்காங்க. சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி தான். சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படுற வெள்ளிக்கிழமை அப்போ சூரியன் உதயமான ரெண்டு மணி நேரத்துக்குள்ள மகாலட்சுமியை கும்பிட்டா மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். வீட்டுல லட்சுமி படம் வச்சு எட்டு வித நல்லெண்ணெய் கலந்து காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றினா லட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கிற பெண்கள் கிட்ட அஷ்டலட்சுமிகளும் மகிழ்ந்து அன்புடன் இருப்பாங்க அப்படின்றது ஐதீகம். செல்வத்தின் அதிபதி அப்படின்னும் நித்திய சுமங்கலி அப்படின்னு அழைக்கப்பட்ட மகாலட்சுமி உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.